வணக்கம். நாம எல்லாருமே நம்ம சரும நல்ல பளபளப்பாகவும் முடி நல்லா அடர்த்தியாகவும் இருக்கணும் தான் ஆசைப்படுவோம். அதுக்காக காஸ்ட்லியான கிரீம் என்னன்னு எவ்வளவோ ட்ரை பண்றோம். ஆனா உண்மையான அழகுங்கிறது இந்த மேலோட்டமான விஷயங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டது. அது எங்க இருந்து வருது? அத பத்தி தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இந்த பழமொழிய நாம எல்லாரும் கேட்டிருப்போம் இல்லையா? அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு. இது வெறும் ஒரு பழமொழிதானா, இல்ல இதுக்குள்ள பெரிய அர்த்தம் ஒளிஞ்சிருக்கா? வாங்க, இன்னைக்கு நாம இத பத்தி தான் அலசி ஆராய போறோம். அப்போ ஒரு கேள்வி வருது. இது சும்மா நம்ம முன்னோர்கள் சொன்ன ஒரு வாய்மொழி மரபா, இல்ல இதுக்கு பின்னாடி உறுதியான சயின்ஸ் ஏதாவது இருக்கா? இந்த கேள்விக்கான பதில தான் நாம இப்ப சேர்ந்து கண்டுபிடிக்க போறோம்.
இந்த சிக்கலான விஷயத்த ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்கிறதுக்கு வாங்க ஒரு சின்ன உவமையோட ஆரம்பிக்கலாம். சரி, ஒரு நிமிஷம். உங்க உடம்ப ஒரு அழகான செடி மாதிரி கற்பனை பண்ணி பாருங்களேன். உங்க ஸ்கின், உங்க முடி, இதெல்லாம் அந்த செடியில இருக்கிற பளபளப்பான இலைகள், அழகான பூக்கள் மாதிரி. இந்த ஒரு கற்பனை தான் நம்ம பேச போற எல்லாத்துக்கும் அடித்தளம்.
இப்போ பாருங்க, ஒரு செடிக்கு எது முக்கியம்? அதோட வேர் தானே. ஆனா அது நம்ம கண்ணுக்கு தெரியாது. அதே மாதிரி தாங்க நம்ம உடம்புக்கும். நம்ம குடல் தான் அந்த வேர் மாதிரி, நம்ம ஆரோக்கியத்தோட ஆணிவேர். ஆனா அதுவும் நம்ம கண்ணுக்கு தெரியாது. இலைகளும் பூக்களும் வெளியே தெரியற மாதிரி நம்ம சருமமும் முடியும் வெளியே தெரியுது.
சிம்பிள் லாஜிக் தானே. ஒரு செடியோட இலை பளபளப்பா இருக்கணும்னா நம்ம இலைக்கு பெயிண்ட் அடிக்க மாட்டோம், கரெக்டா? வேருக்கு தான் தண்ணி ஊத்துவோம். அந்த வேர் நல்லா இருந்தா இலை, பூ எல்லாமே தானா அழகா இருக்கும்.
இதே கான்செப்ட் தான் நம்ம உடம்புக்கும். உங்க ஸ்கின் அது ஒரு டிஸ்ப்ளே போர்டு மாதிரி. உள்ளுக்குள்ள என்ன நடக்குதுன்னு அது காட்டிடும். முகப்பரு வருது, ஸ்கின்ல பிரச்சனை வருதுன்னா அதுக்கு காரணம் வெளியே இல்ல, உள்ள இருக்கிற வேர். அதாவது நம்ம குடலுக்கு கொஞ்சம் கவனம் தேவைன்னு அது நமக்கு அனுப்புற ஒரு வார்னிங் சிக்னல். அதே மாதிரி முடி விஷயம். நம்ம உடம்புக்கு கிடைக்கிற சத்துக்களை நம்ம பாடி முதல்ல முக்கியமான உறுப்புகளுக்கு தான் கொடுக்கும். இதயம், மூளை, இப்படி. இந்த லிஸ்ட்ல நம்ம முடிக்கு கடைசி இடம்தான். அப்போ உங்க குடல்ல பிரச்சனை இருந்து சத்துக்கள் சரியா கிடைக்கலன்னா முதல்ல பாதிக்கப்படுறது யாரு? நம்ம முடிதான். முடி கொட்டுறதுக்கு இது ஒரு முக்கியமான காரணம்.
சரி, இவ்ளோ நேரம் ஒரு கதை மாதிரி பார்த்தோம். இந்த உவமைக்கு பின்னாடி இருக்கிற அறிவியல இப்ப கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் வாங்க. இது வெறும் கதை இல்ல, இதுக்கு பின்னாடி உறுதியான சயின்ஸ் இருக்கு.
சயின்ஸ்ல இந்த கனெக்ஷனுக்கு ஒரு பேர் இருக்கு. அதுதான் Gut-Skin-Hair Axis. அதாவது குடல், சருமம், கூந்தல் அச்சு. இது நம்ம குடலோட ஆரோக்கியம் எப்படி நம்ம சருமத்தையும் முடியும் பாதிக்குதுன்னு நிரூபிக்கப்பட்ட ஒரு கம்யூனிகேஷன் நெட்வொர்க். சரி, இந்த அச்சு எப்படி வேலை செய்யுது? நம்ம குடல் எப்படி நம்ம ஸ்கின் கூடவும் ஹேர் கூடவும் பேசுது? முக்கியமா 3 வழிகள்ல இது நடக்குது. அது என்னன்னு ஒன்னொன்னா பார்க்கலாம்.
மொத வழி, உங்க குடல ஒரு ஃபேக்டரி மாதிரி நினைச்சுக்கோங்க. அதுக்குள்ள கோடிக்கணக்கான நல்ல பாக்டீரியாக்கள் வேலை செய்யுது. இந்த பாக்டீரியாக்கள் தான் நாம சாப்பிடுற சாப்பாட்டை உடைச்சு நம்ம முடிக்கு தேவையான பயோட்டின், சருமத்துக்கு தேவையான பியூட்ரேட் மாதிரியான முக்கியமான சத்துக்களை உருவாக்குது. குடல் நல்லா இருந்தாதான் இந்த ஃபேக்டரி ஒழுங்கா இயங்கும்.
ரெண்டாவது வழி கொஞ்சம் கவனமா கேளுங்க. நம்ம குடலோட சுவர் ஒரு ஃபில்டர் மாதிரி. அது சேதமடையும் போது அதை லீக்கி கட்னு சொல்லுவோம். அப்போ என்ன ஆகும்னா, தேவையில்லாத நச்சுக்கள் அந்த சுவர் வழியா கசிஞ்சு நம்ம ரத்தத்துல கலந்துடும். இந்த நச்சுக்கள் ரத்தம் மூலமா நம்ம சருமத்துக்கு போகும்போதுதான் அங்க முகப்பரு, எக்ஸிமா மாதிரியான பிரச்சனைகளை உருவாக்குது.
மூணாவது ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம என்ன சாப்பிடுறோங்கிறத விட நம்ம உடம்பு அதை எந்த அளவுக்கு உறிஞ்சிக்குதுங்கிறது தான் முக்கியம். ஜிங்க், இரும்புச்சத்து, செலினியம் இதெல்லாம் முடிக்கும் நகத்துக்கும் ரொம்ப அவசியம். ஆனா நம்ம குடல் சரியா இல்லைன்னா இந்த சத்துக்களை நம்ம உடம்பால சரியா எடுத்துக்க முடியாது. இதோட நேரடி விளைவு முடி கொட்டுறது, நகங்கள் உடையறது.
ஓகே, இப்போ பிரச்சனை என்ன, அதுக்கான காரணம் என்னன்னு நமக்கு தெரிஞ்சிடுச்சு. அப்போ இதுக்கு தீர்வு என்ன? வாங்க சில சிம்பிளான வழிகளை பார்க்கலாம்.
ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இதுக்காக நீங்க ரொம்ப விலை உயர்ந்த கிரீம்ஸ் வாங்கணும்னு அவசியம் இல்ல. ரொம்ப சிம்பிள். உங்க வேரை நீங்க சரியா கவனிச்சுக்கிட்டாலே போதும்.
இத செய்யறதுக்கு ஒரு 3 சிம்பிள் ஸ்டெப்ஸ் இருக்கு. ஒன்னு, வாரத்துக்கு ஒரு நாள் கஞ்சி, மோர் மாதிரி ரொம்ப லைட்டான எளிதில் ஜீரணமாகிற உணவை எடுத்துக்கிட்டு உங்க குடலுக்கு ரெஸ்ட் கொடுங்க. ரெண்டாவது, உங்க சாப்பாட்டுல இருந்து சர்க்கரை, மைதாவை குறைச்சிட்டு அதுக்கு பதிலா சிறுதானியங்கள், பழங்கள் மாதிரி நார்ச்சத்துள்ள உணவுகளை சேர்த்துக்கோங்க. இது உங்க குடல்ல இருக்கிற நல்ல பாக்டீரியாக்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மூணாவது, சிம்பிள் ஆனா ரொம்ப பவர்ஃபுல், நிறைய தண்ணி குடிங்க. இது உள்ளே இருக்கிற நச்சுக்களை வெளியேற்றி உங்க சருமத்தை இயற்கையாவே பளபளப்பாக்கும்.
இப்ப கடைசியா நீங்களே உங்களை கேட்டுக்க வேண்டிய ஒரு கேள்வி, நீங்க உங்க பிரச்சனையோட அறிகுறிக்கு, அதாவது இலைகளுக்கு மட்டும் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கீங்களா, இல்ல பிரச்சனையோட ஆணி வேரான வேர்க்கு தண்ணி ஊத்துறீங்களா? யோசிச்சு பாருங்க. உங்க ஆரோக்கியத்தையும் அழகையும் பத்தின உங்க பார்வையே இந்த ஒரு கேள்வி மாத்தலாம்.